தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வணக்கம். அடியேன் என்னுடைய காசி யாத்திரையை முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ காசி யாத்திரையுடைய தல புராணம், சிறப்பு, பெருமைகள், அங்கு வழிபட்ட அடியார்கள், மகான்கள், அதை பற்றிலாம் ஏற்கனவே நிறையா பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் கூட என்னுடைய எஃபி வாலில் அது சம்மந்தமாக நிறையா போட்டிருக்கேன். இப்போ வந்து காசி யாத்திரை போகிறதுக்கு முன்னாடி எப்படி எப்படிலாம் நம்மளை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தயார்படுத்திக்கணுங்கிறத பற்றி உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா காசி வரலாறை கூட நீங்கள் அங்கே போய் அங்கே இருக்கிற யாராவது ஒரு வாத்தியார்கிட்டயோ இல்லை அங்கே உங்களுக்கு கோவிலெல்லாம் காட்டுற கைடுகிட்டயோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் காசி ட்ரிப்பு கிளம்புறதுக்கு ஒரு நைன்டி டேஸ் பிஃபோராகவே நீங்கள் உங்களை நிறையா விஷயங்களில் தயார்படுத்திக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் அங்கே போய் சடனாக தயார்படுத்திக்க முடியாது. அதனால் முதல்ல காசி டூருக்கு உங்களை எப்படிலாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். டூருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுனா வெறும் திங்ஸ் எடுத்து வச்சுக்கிறது மட்டும் இல்லை, உங்களோட இன்னர் மைண்ட், இன்னர் பாடின்னு பல விஷயங்களை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது, மோல்டு பண்ண வேண்டியது இருக்குது. அதை பற்றி எவ்வளோ ஷார்ட் அண்ட் ஸ்மார்ட்டாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க முடியுமோ நான் பண்ணிக்கிறேன். இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தெருமுனைக்கு போகிறதா இருந்தால் கூட ஒரு பைக்கை எடுத்துன்னு போகிறவங்க தான் ஜாஸ்தி. அன்னைக்கு காசிக்கெல்லாம் பல நூறு கிலோமீட்டர் நடந்து போயிருக்காங்க, மாட்டு வண்டியிலலாம் போயிருக்காங்க. அந்த மாதிரிலாம் நீ நம்ம முன்னோர்கள் கஷ்டப்பட்டு சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைச்சிறதுனாலேயே பல விஷயங்களுடைய மதிப்பு தெரியறது இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காசி டூர் மாதிரியான ஒரு டூர் போயிட்டு வருதா இருந்தால் ரோடு ரூட்டுனா up and down thousand seven fifty kilometre, thousand seven fifty kilometre. ட்ரெயினில் போகிறப்போ டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு வரத்துக்கு, அங்கே தரிசனம் பண்ணுறதுக்குன்னு தங்குறது எல்லாம் சேர்த்து ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஈஸியாக ஆகும். நிறைய காடுகள்லாம் வேற தாண்டி போக வேண்டியதாக இருக்கும் அன்னைக்கு நடந்து போகிறப்போ. அன்னைக்கு மனுஷங்களை விட மிருகங்களோட எண்ணிக்கை ஜாஸ்தி. ஸோ போயிட்டு திரும்பி வருதுங்கிறது உத்தரவாதம் இல்லை. அதனால தான் வாழ வேண்டிய வயசுல காசி யாத்திரை போகக்கூடாது, எல்லா கடமையும் முடிச்சுட்டு போகணும்னு அன்னைக்கு சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம ட்ரெயினில் தேர்ட்டி எயிட் ஹவர்ஸில் மெட்ராஸ்லேருந்து வாரணாசி ரீச் பண்ணிடுறோம். ஃப்ளைட்னா இங்கேருந்து டெல்லிக்கு ஃப்ளைட்டு, அப்புறம் டெல்லியில் கனெக்டிங் ஃப்ளைட்டுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் வெயிட் பண்ணுறது, டெல்லியிலேருந்து காசி போகிறது எல்லாம் சேர்ந்தாலே ஒரு செவன் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ் தான் ஆகுது ஃப்ளைட்டில் போகிறதுக்கு. ஸோ ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரத்தில் நமக்கு வசதி இருந்தால் ஃப்ளைட்டில் போயிடலாம். ட்ரெயின்லனா முப்பத்தெட்டு மணி நேரம். அந்த அளவு இன்னைக்கு நமக்கு காசி ட்ரிப்பு ஈஸியாக இருக்கிறப்போ யங்ஸ்டர்ஸு தாராளமாக நிறையா பேர் போகலாம். அதுலேயும் காசியில் அந்த சந்துகளில் அலையிறப்போ, அங்கே இருக்கிற படித்துறையிலலாம் ஏறி இறங்குறப்போ நிறையா வயசானவங்க நம்ம இன்னும் கொஞ்சம் சின்ன வயசில் வந்திருக்கலாமோன்னு நிச்சயமாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா காசி ட்ரிப்புங்கிறது இன்னைக்கு நிறையா பேருடைய ஹெல்த் கண்டிஷனுக்கு அது ஈஸியான விஷயம் கிடையாது. உடம்புல தெம்பு இருக்கிறப்ப தான் நம்ம நிறையா கோவிலை தரிசனம் பண்ண முடியும், நல்லா நடக்க முடியும். அதனால பருவத்தே பயிர் செய்யுங்கிற மாதிரி உங்க உடம்புல தெம்பு இருக்கிறப்பே இந்த மாதிரி நிறையா புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. சின்ன வயசுல காசி போறதுங்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. அன்னைக்கு டெக்னாலஜி அந்த மாதிரி, அதனால தான் அந்த மாதிரி சொன்னாங்க.
ஸோ இன்றைக்கி ரொம்ப பேர் நடந்து பழக்கப்படல, அதாவது தெருமுனைக்கே பைக் எடுத்துன்னு போகிறவங்க ஜாஸ்தி இல்லை. அதனால் காசி ட்ரிப்பும்போது திடீர்னு அலையிறதுனா நிறையா பேருக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும், நீங்கள் எப்படியா இருந்தாலும் ஒரு sixty days ninety days before காசிக்கு டிக்கெட் புக் பண்ணிடுறீங்கல்ல, அப்போலேருந்தே டிக்கெட் புக் பண்ணதுலேருந்தே தினமும் முதல்ல ஒரு இருபது நிமிஷம் நடந்து பழகுங்க, அப்புறம் தேர்ட்டி மினிட்ஸ், அப்புறம் ஒன் ஹவர் சேர்ந்தாப்புல நடக்கணும். தினமும் ஒரு மணி நேரம் நீங்கள் நடந்து அந்த சிக்ஸ்டி டேஸ் பழகினீங்கன்னா காசியில் உங்களுக்கு நடக்கிறப்ப கஷ்டம் தெரியாது, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முதல்ல தினமும் ஒரு மாடி ஏறி ஏறி பழகுங்க. காசி கிளம்புறதுக்குள்ள ஒரு மூணு மாடி ஏறி இறங்குற அளவு எவ்வளோ ஸ்பீடாக உங்களால் மேக்ஸிமம் ஏறி இறங்க முடியுமோ அந்த அளவு ஏறி இறங்கி ஏறி இறங்கி பழகுங்க. காரணம் என்னன்னா, காசியில் படித்துறை எக்கச்சக்கமாக இருக்கும். அதில் நடக்கிறப்போ ஏறி இறங்குறப்போ பயங்கரமாக உங்களுக்கு மூச்சு வாங்கும். காசியில் அவ்வளோ படி ஏன் தெரியுமா கட்டி வச்சிருக்காங்க? இங்கே மாதிரிலாம் அங்கே மழை தூறல் வந்து தமா துண்டு பெய்யாது. ரெண்டு மாதம் மூணு மாதம் சேர்ந்தாப்புல நல்லா மழை பெய்யும். அந்த மழையில என்ன ஆகும், கங்கை நதி வெள்ளம் ஊர் ஃபுல்லாக வந்து எல்லா வீடையும் மூழ்கடிச்சிடும். அவ்வளோ படி அங்கே இருக்கிறதுனால தான் ஊருக்குள்ள வெள்ளம் வராமல் தடுக்கிற ஒரு தடுப்பு சுவர் மாதிரி ஊரை பாதுகாக்கிறதுக்குன்னு அன்னைக்கு படிகள் கட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கும் அது பாதுகாக்கிறது, அன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே அந்த படிகள் தான் ஊரை வெள்ளத்தினால அழியாம வெள்ளத்தினால பாதிப்பு வராம பாதுகாத்துட்டு இருக்கு. இதனாலதான் காசியில வந்து நிறைய படிகள் இருக்கு. அறுபத்தி மூணு படித்துறைகள் இருக்கிறதுடைய காரணம் இதுதான். ஆனா கடலுக்கு படித்துறையெல்லாம் தேவையில்லை. ராமேஸ்வரத்துல யாரோ ஒரு வடநாட்டவர் விவரம் தெரியாம நம்ம சேவை பண்ணணும்னு நினைச்சு என்ன பண்ணியிருக்கார், சேவையும் இல்லை இடியாப்பமும் இல்லை, கடலுக்கு போய் படித்துறையை கட்டி வச்சுட்டார். அது என்ன ஆகுது, எல்லார் விடுற ட்ரெஸ்ஸும் அழுக்கும் அப்படியே படியில வந்து மோதி மோதி ராமேஸ்வரம் முன்ன இருந்த அழகே இல்லை. இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கே. யாருக்கு இதுல வந்து செல்வாக்கு இருக்கோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கோ அவங்க சம்மந்தப்பட்டவங்க கிட்ட பேசி அந்த படித்துறையை டோட்டலாக டெஸ்ட்ராய் பண்ணால் பெஸ்ட்டு. அதுக்கப்புறமா தான் ராமேஸ்வரம் பழையபடி பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். கடலுக்கு படித்துறையே தேவையில்லை. இது இந்த ஸ்பீச்சில் எனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, என்னமோ தோணித்து சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், எப்போதுமே நார்த்து ட்ராவல் பண்ணுறப்போ இங்கே சவுத்தில் இருக்கிற மாதிரிலாம் ஜனங்க டிசிப்ளினாக டீசெண்டாக இருக்க மாட்டாங்க. காசி புனித ஸ்தலம் தான், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம மூணு மாதத்துக்கு முன்னாடி டிக்கெட் புக் பண்ணியிருப்போம். ஆனால் என்ன பண்ணுவாங்க, திடீர்னு ஒரு நாற்பது ஐம்பது பேர் குரூப்பாக வருவாங்க. நம்மளை எழுந்துருன்னு சீட்ல நிறுத்தி விட்டு அவங்க உட்காருவாங்க. சம்டைம்ஸ் நமக்கு பர்த்து கூட கிடைக்காம ஆயிடும். ரயில்வே போலீஸ்லேருந்து ஆரம்பித்து டிடிஆர் வரைக்கும் யாருமே அவங்கள கேள்வி கேட்க மாட்டாங்க. அதுலேயும் இந்த யூபி, பீகார், வெஸ்ட் பெங்கால், ராஜஸ்தான் இந்த மாதிரி நாலஞ்சு ஸ்டேட்டு, ஒரிசாலாம் இருக்குது பார்த்தீங்களா. ஆல்மோஸ்ட் நார்த்தில் நிறையா ஸ்டேட் அந்த மாதிரி தான். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த சைடு ஜேர்னி பண்ணுறப்போ, ட்ரெயின் ஜேர்னி பண்ணுறப்போ. ஸோ நான் ரொம்ப சிம்பிளான ஆள், கிளைமேட்டும் இப்போ கொஞ்சம் கூலாக தான் இருக்குது, எதுக்கு ஏசிலலாம் டிக்கெட் புக் பண்ணணும், ஸ்லீப்பர் கோச்சே போகிறோம் அப்படின்னு தப்பி தவறி நார்த் ஜேர்னி பண்ணுறப்போ யாரும் ஸ்லீப்பர் கோச்சில் டிக்கெட் புக் பண்ணிடாதீங்க. அது நீங்கள் தனியாக போனால் பரவாயில்ல, ஒரு ஆம்பளை தனியாக போயிட்டு வந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஃபேமிலியோட ஒய்ஃபு குழந்தைங்க நீங்கள் போகிறப்போ உங்களுக்கு ஒரு ப்ரைவசி இருக்காது, சேஃப்டி இருக்காது, பொருளுக்கும் உத்தரவாதம் இல்லை. ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் ஏதாவது ஒரு திங்ஸ் லாஸ் பண்ணுறாங்க நார்த் இந்தியா சைடு ஸ்லீப்பர் கோச்சில் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறப்போ. அதனால் ஏசி கோச்சில் நீங்கள் போயிட்டு வரது தான் உங்களுக்கு சேஃப்டி, செக்யூரிட்டி. இது முக்கியமாக நார்த் இந்தியா ட்ராவல் பண்ணுறவங்க எல்லாரும் நோட் பண்ண வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் காசி போகிறப்போ அதுலேயும் கயான்னு ஒரு இடம் உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம், விஷ்ணு பாதத்தில் பிண்டம் போடுவாங்க. அங்கே செப்டம்பர் அக்டோபர் மாதம் வரைக்கும், நவம்பரில் கூட கொஞ்சம் வெயில் இருக்கும். அந்த தரையில் நடக்க முடியாது, பயங்கரமாக சுடும், வயசானவங்களுக்குலாம் கஷ்டம். நார்த் இந்தியா ட்ராவல் பண்ணுறவங்க என்ன பண்ணுங்க, எல்லாரும் ஆளுக்கு ஒரு சாக்ஸ் பேர் வச்சுக்கோங்க. ரொம்ப வெயில் இருக்குது, உங்களால் நடக்க முடியல, காலே வைக்க முடியாத அளவு சூடுனா நீங்கள் டக்குன்னு ஒரு சாக்ஸை மாட்டின்ட்டு கோவில் பிரகாரத்தில் நடக்கலாம். சாக்ஸ் அலோவ் பண்ணுவாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது சூடுலேருந்து உங்கள் காலை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக நீங்கள் நார்த் இந்தியா ட்ராவல் பண்ணுறப்போ ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். கொஞ்சம் நல்லா நடந்து பழகணும், நல்லா படி ஏறி இறங்கி பழகணும், சாக்ஸ் மாதிரியான தேவையான விஷயங்களெல்லாம் நீங்கள் வச்சுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான திங். என்னால் இனிமேல் காசி ட்ரிப் கண்டினியூ பண்ண முடியாது. அதை ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், என்னுடைய ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டேன். என்ன பண்ணுறது, எதுக்குமே பிகினிங்னு ஒன்று இருந்தால் எண்டுன்னு ஒன்று இருக்க தான் செய்யும். ஃப்யூச்சரில் ஆனால் வேறு டெம்பிள் நிச்சயமாக நான் வந்து டூர் கண்டக்ட் பண்ணுவேன். பட் அதுக்கு கூட இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். பட் காசி போகணுங்கிற ஐடியாவில் இருக்கிறவங்க அதுலேயும் ஏன் ட்ரிப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சி டிசப்பாயிண்ட் நிறையா பேர் ஆயிருக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் சாரி கேட்டுக்கிறேன். அப்படி நீங்கள் காசி போய் தங்கணும்னா நான் அங்கே இருக்கிற பெஸ்ட்டு ஹோட்டல் இல்லை உங்களை நல்லா கைட் பண்ணுற பெஸ்ட்டு கைடு எல்லாருடைய நம்பர்ஸையுமே நான் தரேன். அந்த மாதிரி நம்பர்ஸை தரத்துக்குலாம் நான் எதுவும் அமௌண்ட்லாம் சார்ஜ் பண்ண மாட்டேன். நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். நான் உங்கள் கூட வந்தால் எப்படி பண்ணுவேனோ அதே மாதிரி அங்கே இருக்கிறவங்களும் பண்ணுவாங்க. ஏன்னா மெட்ராஸ்லேருந்து காசி ட்ரெயின் ஜேர்னி பண்ணுறது மட்டும்தான் உங்கள் வேலையாக இருக்கும். மற்றபடி ஸ்டேஷனில் உங்களை ரிசீவ் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து திரும்ப பத்திரமா அனுப்பி வைக்கிற வரைக்கும் எல்லாம் அங்கே இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.